சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் வழங்கினார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் பொதுக்கூட்ட விழா விழுப்புரம் மாவட்டம் இளங்காடு கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் விஜி மற்றும் துணைத் தலைவர் அசோக் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம் வழங்கினார். இதேபோன்று வளவனூர் மற்றும் கோலியனூர், திருவாமாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை மற்றும் துணிமணிகள் மற்றும் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் பெண்களுக்கு உபயோகப் பொருட்கள் மற்றும் அரிசி உள்ளிட்டவைகள் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் பேட்டை முருகன், கிளைக்கழக செயலாளர் முருகன், ரவி, ராஜாராம், சக்திகுமார், வினோத் உள்ளிட்ட அதிமுக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.